என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேதலிய ரொம்ப ரொம்ப பத்திரம். எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்க என் மனசு.
ஆண்மையுள்ள ராணி இவள், ஆள வந்த ஞானி இவள், ஆண்களோடு போட்டியிட்டு தோற்றதில்லை.
இன்னொரு தடவை நீ என் ஃப்ரெண்டு பின்னாடி சுத்துறத பார்த்தேன் கொன்னுடுவேன் ராஸ்கல்.
ஏய் என்ன விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போற? நான் உனக்கு சீனியர் தெரியும்ல?
சீனியர்னா நீ என்ன வேணா கழட்டுவியா? வெட்டிடுவேன், புரியுதா? ஏய் நேத்ரா வேணாண்டி, சொன்னா கேளுடி, வாடி நேத்ரா. ஏய் அமைதியா இருங்கடி. இவனெல்லாம் இப்படி விட்டோம் இவனுக்கு கொழுப்பு எடுத்து போய் இன்னும் திமிரு அதிகமா பண்ணுவான்.
ஓய் ஹலோ,
என்ன எனக்கு பேர் இருக்கு, என் பேர் நேத்ரா. நேத்ரான்னு கூப்பிடுங்க. இந்த ஓய் ஏய் வாயின்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஓ அது நீ ஒழுங்கா நடந்துக்கிறத வச்சு. அம்மா என்ன உனக்கு இவ்ளோ தைரியம், சீனியரை கை நீட்டி அடிக்கிறான்? டேய் ரவி, என்னடா நடந்தது?
பாருடா கதிரு, நான் எதுவுமே பண்ணலடா. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அவகிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணேன், அதுக்கு இந்த பொண்ணு என்ன கை நீட்டி அடிக்கிறாடா.
என்னம்மா ஒரு பொண்ணுன்னு இருந்தா நாங்க ப்ரொபோஸ் பண்ணதான் செய்வோம். இஷ்டம்னா இஷ்டம்னு சொல்ல சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு போக சொல்லு. அதுக்கு எதுக்கு இவ்ளோ சீன் போட்டுட்டு இருக்க?
ஹலோ, உங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணாருன்னு தெளிவா கேட்டுட்டு அப்புறம் என்கிட்ட வந்து சண்டை போடுங்க, ஓகேவா?
ஏண்டா ரவி, உனக்கு கண்ணு தெரியாது எதுக்கிட்ட போயிட்டு ப்ரொபோஸ் பண்ணணும்னு? இதுகிட்டலாம் போய் ப்ரொபோஸ் பண்ணிருக்கியே உன்னை.
ஹலோ ஹலோ, என்ன என்ன விட்டா பேசிட்டே போறீங்க? அவ ப்ரப்போஸ் பண்ணது என்கிட்ட கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு கிட்ட.
அதானே பார்த்தேன், நல்ல வேலை அவனுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கு, அதனால உன் ஃப்ரெண்டுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்கான். என்னமோ உனக்கே ப்ரொபோஸ் பண்ண மாதிரி குதிக்கிறேன்.
ஹலோ மிஸ்டர், இங்க பாருங்க, சீனியர் ஆச்சேன்னு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுறேன், இல்ல வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்கோங்க.
ஹேய் என்ன போனா போட்டோம் பாவம் இறங்கி போலாம்னு பேசினா நீ ரொம்ப எகிர்ற. என்ன சீனியர் கிட்டே இவ்வளோ எகத்தாளமா உனக்கு?
<laughs> சீனியர்னா ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு. இல்லல்ல, நீங்களும் எங்களை மாதிரி மனுஷங்க தானே.
ஏய் ரொம்ப பேசுற, வேணாம், என்கிட்ட வச்சுக்காத.
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை உங்ககிட்ட வந்து வச்சுக்கணும்னு. உங்க ஃப்ரெண்ட் அடக்க துப்பல்ல உங்களுக்கு என்கிட்ட வந்து எகிர்றீங்க.
ஏய் வேணாம், என் கோவத்தை ரொம்ப கிளப்புற, ரொம்ப பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். வேணாம், அமைதியா போயிடு.
ஹலோ, உங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணாருன்னு முதல்ல அவர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு அவர் பண்ணது கரெக்டா தப்பான்னு அப்புறம் வந்து சொல்லுங்க. வீணா பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அது சரி, ஃப்ரெண்டே ஒரு பொறுக்கி, அப்ப நீங்க மட்டும் எப்படி இருப்பீங்க? உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்தாலே தெரியுது நீ தான் இருக்கிறதுல பெரிய பொறுக்கின்னு.
ஐயோ, என்ன இந்த பொண்ணு கதிரைய பொறுக்கின்றா? டேய் என்னடா இருக்க இருக்க பிரச்சனை பெருசாகும் போல இருக்கே. டேய் ஆமாண்டா, இருக்க இருக்க பிரச்சனை பெருசாயிடும் போல இருக்கு. கதிரை எதையாவது பேசி சமாளிச்சு கூட்டிட்டு வாடா. டேய் இங்க பேசி சமாதானப்படுத்துற மாதிரியாடா போயிட்டு இருக்கு. ரெண்டு கீரியும் பாம்பும் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்குங்கடா. இதுங்களை பிரிச்சு விட்டா நடுவுல நம்ம மண்டை உடஞ்சிரும் போல இருக்கே. ஏய் வேணாண்டி, வார்த்தையை அடக்கி பேசு, இல்ல நோக்க அறுத்து எடுத்துருவேன் பாத்துக்க.
டேய் என்னடா வாடி பொடின்லாம் பேசுற? மரியாதை கொடுத்தீன்னா உனக்கு மரியாதை கிடைக்கும்டா.
அப்படி தாண்டி பேசுவேன். ரொம்ப பேசுறேன், என்ன பொறுக்கி அது இதுன்னு சொல்றேன், உனக்கு என்னடி மரியாதை? அப்படி தாண்டி பேசுவேன். சரிதான் போடி.
வேணாண்டா, வீணா என்ன கோவப்படுத்தி பார்க்காத. ஒழுங்கு மரியாதை போயிடுடா. சரிதான் போடா.
ஏய் என் ஃப்ரெண்டு அப்படி தாண்டி தப்பு பண்ணுவான். அவன் தப்பு பண்ணா நீ கையை நீட்டி அடிச்சிருவியா? ஒரு ஆம்பளைய நீ கையை நீட்டி அடிச்சிருவியாடி? உன் கையை உடைச்சிருவேன் பாத்துக்க.
ஒரு ஃப்ரெண்டு தப்பு பண்ணா அட்வைஸ் பண்ணி அவனை திருத்த பார்க்கணும். அவன் பண்ற தப்புக்கு துணை போக கூடாது. அப்படி துணை போறவன் ஒரு நல்ல ஃப்ரெண்டே கிடையாது. நீ முதல்ல நீ நல்ல ஃப்ரெண்டான்னு பாத்துக்க. போடா.
சரிதான் போடி.
இன்னொரு வாட்டி என்ன டீன்னு சொன்னு இழுத்து வச்சு கட் பண்ணிடுவேன் நோக்க.
மச்சான், நான் கூட வேற என்னமோன்னு நினைச்சிட்டேன்டா. நீயும் அப்படிதானே நினைச்ச? கிட்டத்தட்ட அப்படிதான்டா. எப்பா பெரிய லம்பாடியா இருப்பா போல இருக்கே. நம்ம கதிருக்கே டஃப் கொடுக்கறாளே. டேய் கதிரை கூப்பிடுறா போலாம், இல்ல இவன் நம்ம மானத்தையே வாங்கிடுவாடா. இந்த ரவிக்கு அறிவே இல்ல. போய் போய் இவளோட ஃப்ரெண்டுக்கு தான் நான் போய் ப்ரொபோஸ் பண்ணணும். அவனை பிடிச்சி இழுத்துன்னு வாடா, நாலு முத்து முத்துவோம். டேய் ரொம்ப பேசுற, இன்னொரு வாட்டி என் கண்ணு முன்னாடியில தென்பற்றாத. அப்படி நீ தென்பட்ட அன்னைக்கு நீ காலி. மொபைலு பொடி போடி.
சீ சரிதான் போடா.
ஏய் ரவி வாடா. சரிடா மச்சான்.
வாடி போலாம்.
நேத்ரா இல்ல, நடந்த விஷயம் என்னன்னு நீ சீனியர் கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
எதுக்கு அவன் பேசுறத பார்த்தல, அவன் சீனியர் மாதிரியா நடந்துக்கிட்டான். அவனும் ஏடா கூடமா தானே பேசிக்கிட்டு இருந்தான். எதுக்கு அவன் கிட்ட போய் சொல்லிக்கிட்டு? வேண்டாம் விடுறி, வா போ.
நேத்ரா, உனக்கு கதிரை பத்தி நல்லாவே தெரியும். கதிர் ஜெனுயின் பர்சன் உனக்கு நல்லாவே தெரியும். கதிர் நியாயத்தை தான் பேசுவான்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ விஷயத்தை சொல்லிருக்கலாமே. நீ சொல்லியிருந்தேன்னா கதிர் உன் மேல இவ்ளோ கோவப்பட்டிருக்க மாட்டானே.
ஏய் சீனியர் கதிர் பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் தான். அவன் ஜென்யூன் பர்சன் தான். நியாயத்தை சொன்னா அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பான் தான். ஆனா எப்படி சொல்ல முடியும்? எவ்வளவு பேர் நின்னுட்டு இருந்தாங்கன்னு பார்த்தல்ல. அவங்க மத்தியில போயிட்டு சுபாவை அந்த ரவி இடுப்ப தொட்டுட்டான்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? அந்த இடத்துல சுபாக்கு தானடி இன்சல்ட்டு. அதனாலதான் சொல்லல.
எல்லாம் சரிதான் நேத்ரா. இப்ப கதிர் உன் மேல கோவப்பட்டு போயிருக்கானே.
இருக்கட்டும் இப்ப என்ன, நான் வேற டிபார்ட்மெண்ட், அவன் வேற டிபார்ட்மெண்ட். அது மட்டும் இல்ல, அவன் நமக்கு சீனியர். அவன் என் மேல கோவப்பட்டு என்ன பண்ண போறான்? என்ன பிரின்சிபால்கிட்ட போய் வத்தி வைப்பான், அவ்வளவுதானே. வைக்கட்டும், பார்த்துக்கலாம். விடுறி, வாங்க போலாம். ஏ சுபா, என்ன ஃபீல் பண்றியா? இங்க பார், இன்னொரு வாட்டி ஃபீல் பண்ணிக்கலாம் நின்னுட்டு இருக்காத. அவன் இன்னொரு வாட்டி உங்ககிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணா நான் பண்ணதை திருப்பி பண்ணு, புரியுதா?
உன் அளவுக்கு தைரியம் இருந்தா நானே என் பிரச்சனையை சால்வ் பண்ணிருப்பேனடி. உன் அளவுக்கு தைரியம் தான் எனக்கு இல்லையே.
இன்னும் எத்தனை நாளைக்கு தைரியம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க போறீங்க?
உங்க பிரச்சனையை நீங்களே தீர்த்து பார்க்கணும். நமக்காக வேற யாராவது வந்து பேசுவாங்களேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. புரியுதா?
புரியுதுடி.
சரி, வருத்தப்படாத. இங்க நடந்ததை நீ வெளியில யாருக்கும் சொல்லிக்காத. விடு, பாத்துக்கலாம். சரியா? மறுபடியும் அவன் கிட்ட வரமாட்டான். அப்படியே வந்தான் அவன் கையை அந்த ஸ்பாட்லயே உடைச்சு எடுத்துரு. அவர்தான் நான் பாத்துக்கிறேன். சரி வாங்க, நம்ம கிளாஸ்க்கு போவோம்.
ஆமாடி, ஹெச்ஓடி வேற வந்திருப்பாங்க. வா வா போலாம்.
இதுக்கு எனக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி லீவ் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஐயோ கடவுளே, கல்யாணத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி லீவ் கொடுத்தா போதாதா? 2 வாரத்துக்கு முன்னாடி லீவ் எடுத்து நான் என்ன பண்ண போறேன்? இந்த சாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஷப்பா, அது சரி, ஒரு நாள் நகரது இவ்வளவு கஷ்டமா இருக்கு. 2 வாரம் எப்படி நகர போகுதுன்னே தெரியல. பேசாம எம்டிக்கு போன் அடிச்சு பேசிடலாமா? நாளைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லிடலாமா?
சூர்யா.
நீயா? நீ எதுக்கு இங்க வந்தா? அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு எஸ்கியூஸ் கூட கேட்காம நீ பாட்டுல உள்ள வந்திருக்கா?
சூர்யா, என்ன பேசுறீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல இது நம்ம ரூம். நான் வந்து நம்ம ரூம் வரதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டு வரணுமா என்ன?
இப்ப இது நம்ம ரூம் இல்லல்ல, இப்ப வரைக்கும் இது ஏ ரூம். உள்ள வரதுக்கு முன்னாடி கண்டிப்பா எஸ்கியூஸ் கேட்டுட்டு தான் உள்ள வரணும். இனிமே இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாத ஜெனி.
கடவுளே சூர்யா, ப்ளீஸ் சூர்யா, கொஞ்சம் மாத்திக்கோங்க.
நான் என்ன மாத்திக்க வேண்டாம், நீ உன்ன மாத்திக்க. சரி, இப்ப எதுக்கு இங்க வந்த?
எதுக்குன்னா எனக்கு போர் அடிக்குது, உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். சரி நகருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும்.
ஸ்டாப் it Jenny, என்ன பேசுற நீனு? இங்க பார், இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இங்க நீங்க ஸ்டே பண்ண வேணாம்னு நான் சொன்னேன். ஜெனி, நீ ஃபர்ஸ்ட் உன் ரூமுக்கு போ. போன்னு.
சூர்யா, நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் கல்யாணம் ஆக போகுதுங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
ஜெனி, கல்யாணம் ஆகும்போது இதெல்லாம் வச்சுக்கலாம், இப்போ இது வேண்டாம். ஓகே, நீ என்னோட தனியா இந்த ரூம்ல இருக்கிறது நல்லா இல்ல, நீ போலாம் போ.
ச்சே சூர்யா, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? எனக்கு ரொம்ப கோவமா வருது தெரியுமா?
சாரி ஜெனி, நீ கோவப்படுறது நியாயம் தான், பட் எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஆஃப்டர் மேரேஜ் நம்ம தனியா நம்ம ரூம்ல இருந்துக்கலாம், இப்போ வேண்டாம். ஓகே, ப்ளீஸ் வெளியில போ.
ஷிட்.
அது சரி, ஏற்கனவே என்னால் ஆஃபீஸ்க்கு போக முடியலன்னு டென்ஷன்ல இருக்கேன். இதுல இவ வேற என் டென்ஷனை டபுள் மடங்காக்கி விட்டுட்டா. தலை வலிக்குது. சரி, ஒரு காஃபியாவது குடிப்போம். மா மா.
சூர்யா, அம்மா இல்லடா, அம்மா இன்விடேஷன் வைக்க வெளியில போயிருக்காங்க. என்ன சொல்லு?
அக்கா, ஒரு காஃபி கொண்டு வாங்க.
காஃபியா? சரிடா, சரிடா.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சரி, காஃபி வரதுக்குள்ள ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துரும்.
அது சரி, நானே இப்பதான் சாப்பிடலாமேன்னு கொஞ்சமா எடுத்துட்டு வந்துச்சு உட்காந்துட்டு இருக்கேன். இவன் அதுக்குள்ள நம்மள காஃபி எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னு போட்டு நச்சரிக்கிறானே. ஐயோ, இவனுக்கு காஃபி கொண்டு போய் கொடுக்கலன்னா அவ்வளவுதானே, இவன் வீட்டையே ரெண்டாக்கிடுவானே. ஐயோ, அப்பா அம்மாக்கு பயப்படுறேன்னா இல்லையோ, இவனுக்கு பயந்து தொலையணும் போல இருக்கு. இப்ப என்ன பண்றது? எனக்கு இந்த இட்லி கேசரி பாயாசத்தெல்லாம் விட்டுட்டு போகும் மனசே இல்லை. போடா, இப்ப நான் என்ன பண்றது? அட, அதான் வேலைக்காரி இருக்கால. ஐயோ, அம்மா வேற துளசி கிட்ட சூர்யாவையும் கதிரையும் பேச வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. கதிர் கிட்ட தானே பேச வேணாம்னாங்க. சூர்யா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, சூர்யாவுக்கு தான் கல்யாணம் ஆக போகுதுல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. துளசி, ஏய் துளசி, அண்ணி இதோ வரேன் அண்ணி, சீக்கிரம் வா. வரேன் வரேன்.
சொல்லுங்க நீ, என்ன நீ அவசரமா கூப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிட எதனா எடுத்துட்டு வருவா என்ன? இன்னும் நிறைய வச்சிருக்கியா என்ன? என்ன செஞ்சிருக்க? அடுப்புல கொல்லிக்கட்டை மட்டும் தான் இருக்கு, அதை தான் எடுத்து வந்து வைக்கணும். என்ன என்ன கொழுக்கட்டை செய்யலாமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நீ, அதான் உங்ககிட்ட கேட்கலாமேன்னு வந்தேன். நீங்க வேற எதுனா சொல்லுவீங்கல்ல, அதை செஞ்சிடலாமேன்னு. எப்படி அண்ணி? கொழுக்கட்டையா? என் காதுல கொல்லிக்கட்டைன்னு விழுந்தது. கொழுக்கட்டை நல்லா இருக்கும், செய் செய், சூப்பரா இருக்கும். நீ என்ன பண்ணு, வெள்ளை கொழுக்கட்டையும் செய், பூரண கொழுக்கட்டையும் செய், கார கொழுக்கட்டையும் செய், நல்லா இருக்கும். சரியா? மொத்தத்தையும் செய்ய சொல்றாங்களே. காலையில இருந்து அரைச்சபடி அரைச்சிக்கிட்டே இருக்கே, இது வயிறா இல்ல கிரைண்டரா? என்னது கிரைண்டரா? இட்லிக்கு மாவு அரைக்கணும் நீ, கிரைண்டர்ல போட்டாதானே அரைக்கும், அதான் கிரைண்டரு அரைக்குதுன்னு சொன்ன நீ. சரி சரி, நீ அதெல்லாம் அப்புறம் அரை. சூர்யா காஃபி கேட்டான் பாரு, போய் சூர்யாக்கு காஃபி எடுத்துன்னு கொடு. ஐயோ அண்ணி, ஆஹா அத்தை, சூர்யா மாமா ரூமுக்கு கதிர் ரூமுக்கு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா நான் போக மாட்டேன் அண்ணி.
அதெல்லாம் அம்மா வந்து அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போ, போய் காஃபி மட்டும் கொடு போ. சூர்யா ரொம்ப நேரமா காஃபி கேட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சு அவன் டென்ஷன்ல வீட்டையே ரெண்டா ஆக்கிடுவான். போ போ, சீக்கிரம் கொண்டு போய் காஃபியை கொடுத்துருவா போ.
அண்ணி நல்லா யோசிச்சுக்கோங்க, நான் போய் காஃபி கொடுக்க போறேன். அத்தை மட்டும் என்னை திட்டினாங்க நான் உங்களை தான் சொல்லுவேன், பாத்துக்கோங்க.
அதான் நான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன்னு. போ போ, சீக்கிரம் போ, எனக்கு வேற பசிக்குது, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். போ சீக்கிரம் போ. அது மட்டும் இல்ல, காஃபியை கொடுத்துட்டு சீக்கிரம் வந்து கொழுக்கட்டை செய், சரியா?
கொழுக்கட்டை தானே அண்ணி? செஞ்சிடறேன் அண்ணி. பாப்பாக்கு இன்னும் ஏதோ சாப்பிட கொடுக்கலையா அண்ணி? பாப்பாக்கு?
ஆமா ஆமா, அவ காலையிலே பாலை குடிச்சிட்டு தூங்கிட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுந்திருச்சிருவா. எழுந்திரிச்சதும் அவளுக்கு மட்டும் இட்லி ஊட்டி விடு, சரியா?
சரிங்க அண்ணி.
முதல்ல போய் அவனுக்கு காஃபியை கொடு, இல்லைன்னா அவன் கத்திக்கிட்டே இருப்பான். போ.
சரி சரிங்க அண்ணி, போறேன். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யாராவது இருக்கீங்களா? என்ன யாரையும் காணோம்? அண்ணி இந்த ரூம் தானே சொன்னாங்க, சூர்யா மாமா ரூம் இதுதானே? காஃபி எடுத்துட்டு வந்தாச்சு, ஆனா மாமா ஆளை காணுமே. எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியலையே. சார், சார் இருக்கீங்களா? காஃபியை கேட்டுட்டு இந்த மனுஷன் எங்க போயிட்டாரு? சரி ஓகே, காஃபி இங்க வச்சுட்டு போவோம். வந்தா எடுத்துப்பாங்கல்ல? எடுத்துப்பாங்களா இல்ல எதனா திட்டுவாங்களா? திட்டினா வாங்கிப்போம், நமக்கு என்ன புதுசா என்ன, பழக்கப்பட்டது தானே, பார்த்துப்போம். அப்பா இந்த ரூம் எல்லாம் எவ்வளவு மாறி இருக்கு. <laughs> சின்ன வயசுல நான் இந்த ரூம்ல எவ்வளவு ஜாலியா விளையாடி இருக்கேன். கதிரு, நானு, யாழினி எவ்வளவு ஜாலியா விளையாடணும். ஆனா எவ்வளவு மாத்திருக்காங்கல்ல. இதை பார்க்க எங்க வீடு தானான்னு எனக்கே டவுட்டா இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. பரவாயில்ல, சூர்யா மாமா ரூம் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா இருக்கு. <laughs> ரூம் கூட சும்மா சொல்லக்கூடாது, செம்ம நீட்டா இருக்கு.
யாரு யார் இந்த பொண்ணு? ஹலோ ஹலோ, யாருமா நீ?
ஐயோ சூர்யா மாமா வந்துட்டாங்க போல இருக்கே, நம்ம அப்படியே ஓடிடலாமா?
ஏய் நில்லு.
இதுக்கு மேல நின்னும் நல்லா இருக்காது, ஓடிடலாம்.
ஏய் சொல்றேன்ல நில்லு. ஏய் சொல்றேன்ல, ஓடிட்டே இருக்க.
ஐயோ நான் வேற இவ்வளவு நேரம் இங்க நின்னதே தப்பு. சூர்யா மாமா பார்த்துட்டு திட்ட போறாங்க போல இருக்கு, நம்ம போயிடுவோம்.
ஏய் நில்லு, கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஓடிட்டே இருக்க, யார் நீ?
நானே. நீங்க கையை விடுங்க.
ஏய் திரும்ப எப்படி?
மாட்டேன்.
நீ இப்ப மட்டும் திரும்பல, உன் கையை பிடிச்சி இழுத்துருவோம் பாத்துக்க. திரும்ப.
இப்ப மட்டும் என்னம்மா என் கையை தான் பிடிச்சிட்டு இருக்கீங்க, விடுங்க.
நீ திரும்பன்னு சொன்ன.
சரி.
ஏய்
ஐயோ அம்மா.
கண்ணும் கண்ணும் மோதும் அம்மா, நெஞ்சம் மட்டும் பேசும் அம்மா காதல்.
உன் விழிக்கான நான் வெகு நாட்களாக காத்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது உன் விழியை கண்டேன். கண்டவுடன் விழுந்தேன். உன் விழியிலிருந்து எப்பொழுது எழுவேன் என்று எனக்கு தெரியவில்லை. நீ என்னவன், எனக்கானவன்.
உன்னை கண்ட இந்த நொடி என் தேகத்தில் ஏதோ ஒரு மாற்றம், என் மனதில் ஏதோ ஒரு மகிழ்ச்சி. இந்த மாற்றத்திற்கு பெயர் என்ன? நீ என்னவள், எனக்கானவள்.
சார்.
ஆமா, யார் நீ?
நான் இந்த வீட்டுக்கு புதுசா வேலைக்கு வந்திருக்கேன்.
வேலைக்கு வந்திருக்கியா? நீ இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கியா?
ஆமா சார்.
ம்.
சார் கொஞ்சம் எழுந்திரிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா இந்த பொசிஷன்லேயே இருக்கோம். சார் நீங்க காஃபி கேட்டீங்கன்னு சொன்னாங்க, கொண்டு வந்திருக்கேன். பெட் மேலே வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க சார்.
ம் சரி.
சரிங்க சார், நீங்க குடிச்சிட்டு கப்பா வைங்க, நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
ம் சரி. எல்லாம் சொல்லிட்டியா துளசி? வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லையா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரோ?
துளசி உன்னதான், என்ன பாரு.
அது வந்து சார்.
என்ன பாருன்னு சொன்னேன். ஓ, நான் உனக்கு சாரா?
அது வந்து
நீ இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்க, அது எப்படி நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? ஆமா, உன்னை நான் மறந்துருப்பேன்னு நீ எப்படி நினைச்ச? நான் இல்ல, யாரும் நீ கூட உன்னை மறந்துருக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது நான் மறந்துடுவேனா? ஓய், உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
இல்ல, என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியாதோ என்னமோன்னு நான் நினைச்சிட்டேன், அதான்.
அது சரி, உன்னை எனக்கு அடையாளம் தெரியாது அப்படின்னு நீ நினைச்சிட்ட. உன்னை சரி, அதெல்லாம் போகட்டும். ஆமா, நீ எப்படி இங்க? அத்தை மாமாலாம் வந்திருக்காங்களா என்ன?
ஆமா, அம்மா வந்திருக்காங்க. நானும் அம்மாவும் தான் வந்திருக்கோம். உங்களுக்கு கல்யாணம் இல்ல, அதான் நாங்க கல்யாணத்துக்காண்டி வந்திருக்கோம்.
ஏன் மாமா வரல?
வருவாரு, அப்பா வருவாரு. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னக்கூட்டி வரேன்னு சொல்லியிருக்காரு. நாங்க 2 பேர் மட்டும்தான் முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா மாமா தான் எங்களை வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்க.
ம் சரி சரி, ஒரு நிமிஷம் இரு, காஃபி ஆறுது, குடிச்சிட்டே பேசலாமா? வா உக்கார்.
ஐயோ, நான் இங்க உட்கார்றதா? அது சரி, அத்தை பூதம் மட்டும் பார்த்தது அவ்வளவுதான். வெளியில அண்ணி பூதம் வேற இருக்கு, தெரிஞ்சது என் கதை கந்தலாயிடும். ஐயோ, சூரிய மாமா கிட்ட இருந்து எப்படியாவது கலந்து ஓடணுமே.
என்ன பார்த்துட்டு இருக்க? வா உக்காரு.
இல்ல, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நீங்க காஃபி குடிங்க, நான் அப்புறமா வரேன். கப்ப எடுக்க வருவேன்ல, அப்ப வரேனே, அப்ப வரேன். நீங்க என்ன கேட்கறமோ கேளுங்க, பதில் சொல்றேன். இப்ப நான் போட்டுமா?
வேலை இருக்கான் இந்த வீட்டுல உனக்கு வேலையா? ஓய், நீ கெஸ்டா வந்திருக்க தெரியும்ல, அப்புறம் வேலை இருக்குன்ற?
கெஸ்ட் நானு. அது சரி.
என்ன திரு திருன்னு முழிச்சா என்ன அர்த்தம்?
ஐயோ, இவர் என்ன எல்லாத்துக்கும் நம்மளை மிரட்டுறாரு. இவரை பார்த்தாலே பயமா இருக்கே. என்ன பண்றது இப்ப? இல்ல வேலை இல்ல, ஆனா வெளியில போறேனே நானு.
என்ன என்னை பார்த்தா பயமா இருக்கா?
பயமா? சீ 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 சீ. ஆமா பயமா தான் இருக்கு.
அதெல்லாம் ஒரு பயமும் வேணாம். இப்படி உட்காரு, உன்கிட்ட நிறைய பேசணும். ரொம்ப வருஷம் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன், பேச வேணாம். இப்படி உட்காரு வா.
இல்ல எனக்கு வெளியில வேலை இருக்கு, நான் போறேனே.
இந்த வீட்டுல உனக்கு என்ன வேலை இருக்கு? நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன். இரு.
ஐயோ போச்சா, இந்த ஆள் என்ன இந்த அராஜகம் பண்றாரு. ஐயோ இந்த குளத்துல மட்டும் என்ன அத்தை பூதம் பார்த்தது கரகர கரகன்னு ஆஞ்சு எடுத்துருவாளே.
சொல்லு. அப்புறம் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஆமா, இவ்வளவு வருஷம் எங்க போயிருந்தீங்க? டச்சே இல்ல.
அது அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
சரி, நான் யாருன்னு தெரியும்ல, என்ன ஞாபகம் வச்சிருக்கேன் இல்லையா?
சே சே, எனக்கு அந்த அளவுக்குலாம் ஞாபகம் மறதி கிடையாது. எல்லாருமே ஞாபகம் இருக்கு. உங்களையும் ஞாபகம் இருக்கு, கதிரும் ஞாபகம் இருக்கு, யாழினியும் ஞாபகம் இருக்கு. நான் எப்படி மறப்பேன்? அதெல்லாம் நான் மறக்கல.
அப்ப என்ன ஞாபகம் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா, நல்லாவே ஞாபகம் இருக்கு.
சரி, நான் யாருன்னு சொல்லு.
நீங்க தானே?
என்ன பாதியில ஆஃப் ஆயிட்டா? சொல்லு, நான் யாரு?
நீங்க சூர்யா சூர்யா சார்.
நான் சார் இல்லையா?
அது வந்து
எங்க அம்மா என்ன அப்படிதான் கூப்பிட சொல்லியிருக்காங்க, கரெக்டா?
அது இல்லை, அப்படிலாம் இல்லை. எனக்கு திடீர்னு எப்படி கூப்பிடுறது, அதான் நான் சாருன்னு கூப்பிட்டேன்.
சரி, அப்ப நான் சொல்லித்தரேன், கூப்பிடு. சூர்யா மாமான்னு கூப்பிடு, கூப்பிடு.
இல்லை, அது திடீர்னு எப்படி டக்குன்னு கூப்பிட முடியாதுல்ல.
<laughs> இங்க பாரு, எங்க அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு அதிகமாவே தெரியும். இங்க பாரு, அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. நீங்க மார்னிங் வந்ததுமே உங்களை வந்து பார்க்கணும் தான் நினைச்சேன். ஏதோ டென்ஷன்ல கொஞ்சம் மறந்துட்டேன். சரி, அதெல்லாம் போகட்டும் விடு. நீ எப்படி இருக்க? ஆமா, நீ என்ன இப்படி இருக்க?
நான் எப்படி இருக்கேன்? நல்லா தானே இருக்கேன்.
நல்லா சிரிச்சு சமாளிக்கிற. சரி சொல்லு. ஆமா, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நாங்க இங்கதான் பக்கத்துல திண்டிவனத்துல தான் இருக்கோம்.
என் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இப்ப நீங்க இங்க தான் இருப்பீங்க, கரெக்டா?
ஆமா ஆமா, உங்க கல்யாணம் முடியிற வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம்.
உனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த ஃபீலிங்கும் இல்லையா?
ஃபீலிங்கா? எனக்கா? அதெல்லாம் எதுவும் கிடையாது.
நிஜமா சொல்றியா? உனக்கு எந்த வித ஃபீலிங்கும் இல்லைன்னு?
ஆமா, உண்மையா தான் சொல்றேன். எனக்கு எந்த வித ஃபீலிங்கும் கிடையாது. ஏன்னா இனிமே நாங்க ஃபீல் பண்றதுனால எதுவும் மாற போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஃபீல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, அதனாலதான்.
<laughs> உன்கிட்ட பேசிட்டு இருந்தா டைம் போறது தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு பேசுற.
Thanks.
சின்ன வயசுல பார்த்த மாதிரியே தான் இருக்கு, ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. என்ன சின்ன வயசுல குட்டி பொண்ணு மாதிரி துரு துருன்னு ஓடிட்டு இருந்தேன், இப்ப கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆயிட்டேன். பெரிய பொண்ணா மட்டும் இல்ல, ஒரு மார்க்கமா தான் இருக்கு.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை, பெரிய பொண்ணா இருக்கேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி நான் போட்டுமா? அத்தை வந்துட்டாங்கன்னா என்னை பார்த்தா திட்டுவாங்க, அதான்.
ஆமாம்மா, அம்மா வந்தாங்கன்னா கண்டிப்பா உன்னை திட்டுவாங்க தான். நீ கிளம்பு. ஆனா ஒரு கண்டிஷன், நீ கிளம்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒன்று சொல்லணுமே, சொல்லிட்டு போ.
போயிட்டு வரேன்னு சொல்லணும், அவ்வளவுதானே? போயிட்டு வரேன்.
அறிவாளிதான். அது இல்ல, வேற ஒண்ணு சொல்லணும்.
வேறயா? சரி சொல்லுங்க, என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, நான் சொல்லிட்டு டக்குன்னு போறேன்.
பாரு, அவ்வளோ அவசரம். சரி சரி, அப்ப நான் சொல்றேன், அது திருப்பி என்னை பார்த்து சொல்லிட்டு நீ கிளம்பு.
ஆ சரி.
இந்த மாதிரி நான் கிளம்புறேன் சூர்யா மாமான்னு சொல்லிட்டு போ.
ஆமாவா? அது சரி. இருந்தாலும் என் சோழியை முடிக்காம விட மாட்டான் போல இருக்கே.
என்ன கேட்டுதா இல்லையா? சொல்லு, சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
இல்ல அது வந்து
பாரு, அம்மா வேற வந்துருவாங்க, அப்புறம் உன்னதான் திட்டுவாங்க தெரியும்ல. டக்குன்னு சொல்லு, இந்த மாதிரி சூர்யா மாமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடு.
இவர் எதுக்கு இப்படி நம்மளை வச்சு செய்யறாரு? ஐயோ, இந்த மனுஷன் நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்க மாட்டாரே, நமக்கும் வந்து தொலைய மாட்டேங்குது. அது வந்து
வந்து போய்லாம் இல்ல, சூர்யா மாமா நான் கிளம்புறேன் அது சொல்லிட்டு போ. இது சொல்றது உனக்கு என்ன கஷ்டம்?
இல்ல அது சொல்ல முடியாது, நான் கிளம்புறேன்.
நீ சொல்லாம நானும் விட மாட்டேன், சொல்லு.
நீங்க என்ன விடுறது? நான் ஓடிடுவேன்.
ஓ அப்படி எங்க ஓடு பார்க்கலாம்?
நான் ஓடிடுவேன், கண்டிப்பா ஓடிடுவேன்.
அதுதான் நானும் சொல்றேன், ஓடு.
அடியே துளசி, இதான் சமயம், எழுந்திருச்சு ஓடிடு.
என்ன நடக்குது தெரியல, ஹிருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல.
ஏய் துளசி, துளசி, என்ன விடுங்க, நான் போறேன்.
அதெல்லாம் விட முடியாது, சொல்லிட்டு போ.
என்னது விட முடியாதா? அண்ணி வெளியில கூப்பிடுறாங்க, நீங்க விடுங்க, நான் போறேன்.
யார் கூப்பிட்டாலும் சரி, நீ சொல்லாம நான் உன்னை விட போறது இல்ல. என்ன நீ சூர்யா மாமான்னு கூப்பிட்டுட்டு அப்புறம் வெளியில போ.
இல்ல என்னால கூப்பிட முடியாது, நான் போறேன்.
ஓய், இப்ப நீ கூப்பிடுற, கூப்பிடுன்னு. நீ கூப்பிடாம நான் உன்னை வெளியில விட மாட்டேன், சொல்லு.
என்ன மிரட்டுறீங்களா? நீங்க மிரட்டினாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், போங்க.
ஆமா, மிரட்டுறதான், எப்படி வேணாலும் எடுத்துக்க. இப்ப நீ என்ன மாமான்னு கூப்பிடாம வெளியில போக கூடாது. ஒழுங்கு மரியாதை மாமான்னு கூப்பிடுற, கூப்பிடுன்னு கூப்பிடுறீ.
என்ன டியா?
உன்னோட வயசுல பெரியவன் தான், கூப்பிடலாம், தப்பு இல்லை. இப்ப நீ என்ன மாமான்னு கூப்பிடுற, கூப்பிடுன்னு கூப்பிடுறீ.
சரி நான் கூப்பிடுறேன், என்ன விட்டுடுவீங்கல்ல?
இப்ப நான் உன்னை விடணுங்கிறதுக்காக கூப்பிடக்கூடாது. இனிமே என்ன நீ எப்பவுமே மாமான்னு தான் கூப்பிடணும். இல்ல
சரி சரி நான் கூப்பிடுறேன்.
மாமா.
ஆ, என்ன கூப்பிட்ட இப்ப? எனக்கு ஒன்றும் கேட்கலையே.
நான் உங்களை இப்ப கூப்பிட்டேன், நீங்க தான் காதுல வாங்கல.
சரி, நான் அந்த காதுல வாங்கல, இப்ப காதுல வாங்குற மாதிரி கூப்பிடு, கேட்டுக்கிறேன். கூப்பிடு கூப்பிடுறீ.
நான் போறேன் மாமா.
என்னோடுதான் கண்ணாமூச்சி என்றும் ஆடும் பட்டா.
மாமா மாமா என்ன பண்றீங்க? மாமா மாமா சூர்யா மாமா,
என்னாச்சு?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க.
சாரி சாரி துளசி, ஏதோ ஒரு தாட்ல அப்படி பண்ணிட்டேன். I'm really sorry.
ம் பரவாயில்ல மாமா, நான் போறேன்.
ஆ சரிம்மா. துளசி, நீ ஏதோ தப்பா எடுத்துக்காத, ஏதோ ஒரு நினப்பில். I'm sorry.
ம் சரிங்க மாமா, நான் போறேன்.
ச்சே, என்னடா சூர்யா, நீ ஏன் இப்படி நடந்துக்கிட்ட? அந்த பொண்ணு இப்போ உன்னை என்ன நினைப்பா? நான் ஏன் இப்படி பிஹேவ் பண்ண? ஐயோ ச்சே, என்ன அவ என்ன நினைப்பா? பார்த்து முதல் டைம் நான் அவளை கட்டி பிடிச்சி, ச்சே ச்சே. ஆனா இல்லை, இவளை நான் நேத்தோ இன்னைக்கோ பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரலையே. ஒருவேளை இவ நம்ம சொந்தக்கார பொண்ணு, சின்ன வயசுல இருந்து பார்த்துருப்போமே, அதனால அப்படி இருந்திருக்குமோ? இல்ல, அது கூட கிடையாது. நான் இவ கூட ஏதோ தினம் தினம் அவ கூட நான் பேசிட்டு இருக்க மாதிரியும் அவ கூட வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு அவளை பார்க்கும்போது என் மனசு முழுக்க அப்படிதான் இருந்தது. என்னமோ நான் டெய்லியும் அவகிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இது எப்படி? ச்சே, இனிமே அவ என்ன நினைப்பா? அவ என்கிட்ட பேசுவாளா? இல்ல இல்ல, அவ கண்டிப்பா என்கிட்ட பேசணும். அவ பேசாம என்னால இல்ல, கண்டிப்பா பேசுவா பேசுவா. அவ பேசாம எங்க போயிடுவா? டேய், யாரா அவ? இந்த கேள்வி கேட்கிறா? எந்த டிபார்ட்மெண்ட்ரா அவ? அட மச்சான், நீ அந்த பொண்ணு பார்த்தது இல்ல? அவ கொஞ்சம் ராங்கி தான்டா. இது வரைக்கும் பார்த்ததே இல்லடா. சீனியருங்கிற பயம் கொஞ்சம் கூட அவ மனசுல இல்லடா. டேய் மாப்பிள்ள, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தான். இவன் ரவி ஏதோ வேலை பார்த்துருக்கணும், அதுக்காக தான் அந்த பொண்ணு அவ்வளவு கோவப்பட்டிருக்கு. அடிக்கிற அளவுக்கு போயிருக்குன்னா ரவி வேற ஏதோ பயங்கரமான வேலை பார்த்துருக்கான்னு அர்த்தம். என்னடா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க? ரவி அப்படி என்ன பண்ணிருப்பான்னு நீ நினைக்கிறேன்? என்ன மச்சான் ஷாமு, என்ன அந்த பொண்ணுக்கு எதுனா ரூட் விடுறியோ? அடி ஏன்டா, எனக்கெல்லாம் ஆள் வெளியில இருக்கு. நான் இந்த காலேஜ் உள்ளெல்லாம் ஆளை தேடவே மாட்டேன்டா. எனக்கு என் ஆள் வெளியில இருக்கா, அது போதும் எனக்கு. அப்புறம் என்ன அந்த பொண்ணு மேல கரிசனம்? டேய் கதிரு, இங்க பாரு, நான் அந்த பொண்ணை பத்தி விசாரிச்ச வரைக்கும், அந்த பொண்ணை பத்தி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, நியாயமான பொண்ணு. ஏன் இன்னும் சொல்லணும்னா உன்ன மாதிரி. என்ன மச்சான் சொல்ற? ஆமா கதிரு, அந்த பொண்ணு தப்பு செய்யாம யார் ஒருத்தரும் திட்டவே மாட்டா. அப்படி தப்பு செஞ்சவங்கள மட்டும் தான் திட்டவே செய்வா. இந்த அளவுக்கு அவ கை நீட்டி அடிக்கிறானா ரவி வேற ஏதோ பெருசா பண்ணிருக்கான்னு அர்த்தம். நீ முதல்ல ரவியை விசாரி, அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மேல கோவப்படு. இல்லடா, ரவி என்ன பண்ணிருப்பான்? மச்சான், நம்ம அக்கௌண்ட்ஸ் ப்ரொஃபசர் இருக்கார்ல? ம் ஆமா, அவரு அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு.
டேய் ஷாம், என்னடா சொல்றேன்? ம் ஆமா, நீ 2 நாள் காலேஜுக்கு வரல, அதான் உங்க அண்ணன் கல்யாண விஷயமா ஏதோ இன்விடேஷன்லாம் செலக்ட் பண்ணணும்னு லீவ் போட்ட தெரியுமா, அந்த டைம் தான். அதனால உனக்கு விஷயம் தெரியல. அந்த டைம்ல தான் இந்த ப்ரொஃபஸர் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காரு. அப்பதான் அந்த பொண்ணு என்ன பண்ணா தெரியுமா? என்னடா பண்ணா? ஆமா மச்சான், நான் கூட இருந்தேன். என்ன பண்ணா தெரியுமா அந்த பொண்ணு? ப்ரொஃபஸருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, 2 சின்ன குழந்தைங்க. அதனால அவங்க ஃபேமிலியும் பாதிக்க கூடாது, அந்த குழந்தைங்களும் பாதிச்சிடக்கூடாதுன்னுட்டு அந்த பொண்ணே அவருக்கு சரியான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டா தெரியுமா? அதுவும் காலேஜ்ல இல்ல மச்சான், வெளியில. ஏன்னா காலேஜ்ல வச்சு கொடுத்தா கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிய வந்துரும்னுட்டு வெளியில வச்சு கரெக்டான பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாடா. என்னடா என்ன பண்ணா? செருப்பாலேயே அடிச்சா. டேய் என்னடா சொல்றீங்க? ஆமாண்டா மச்சான், நாங்களும் நம்ம கூட சேர்ந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நாங்க பார்க்குக்கு போலாமேன்னு அன்னைக்கு போயிட்டு இருந்தோம். அப்பதான் நாங்களே இந்த சம்பவத்தை பார்த்தோம். பார்த்துட்டு விசாரிச்ச போது அவளோட ஃப்ரெண்டுங்க தான் இந்த மாதிரி டீட்டெயில்னு சொன்னாங்க. காலேஜில் யாருக்கிட்டையும் சொல்லிக்காதீங்க, அதனால தான் அவ அவரை இந்த மாதிரி அடிச்சுட்டா செருப்பால அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட டீட்டெயில் சொன்னான். அதை வச்சுதான் எங்களுக்குமே டீட்டெயில் தெரியும். நாங்களும் முதல்ல பார்த்தம்போது இதோ இப்ப நீ கோவப்பட்டியே, இதே மாதிரிதான் நாங்களும் அந்த பொண்ணு மேல கோவப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னாங்க. உண்மையாவே அந்த பொண்ணு எவ்வளவு கிரேட் தெரியுமா? அவருக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனா அவர் ஃபேமிலிக்கு தண்டனை கிடைச்சிடக்கூடாது. ஏன்னா தப்பு செஞ்சது அவர் தானே. அதனாலதான் வெளியில வச்சு அவரை அவ செருப்பால அடி பின்னி எடுத்துட்டா. எடுத்தது மட்டும் இல்ல, நல்ல ஒரு அட்வைஸும் கொடுத்தா. இன்னொரு வாட்டி என்கிட்ட மட்டும் இல்ல, எந்த பொண்ணுக்கிட்டையும் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க. உங்களுக்காகன்னு உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்க பொண்டாட்டி இந்த மாதிரி வேற எதனா பையன் கிட்ட நடந்துகிட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா? அதை நான் மனசுல வச்சுக்கிட்டு போய் குடும்பத்தை நடத்துற வழியை பாருங்கன்னு அவ்வளோ அழகா அட்வைஸ் பண்ணாடா அந்த பொண்ணு. இப்ப சொல்லு, அந்த பொண்ணு ரவி எதுவும் தப்பு பண்ணாம கண்டிப்பா கை நீட்டி அடிச்சிருக்க மாட்டா. ரவி சைட்ல ஏதோ தப்பு இருக்கு. முதல்ல நீ போய் ரவியை தட்ட வேண்டிய விதத்தை தட்டு, அப்ப அவன் கொட்ட வேண்டிய விதத்துல கொட்டுவான். உன் ஒருத்தனுக்கு தான் அவனும் பயப்படுவான். போய் என்ன நடந்ததுன்னு ரவி கிட்ட விசாரிடா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மேல கோவப்படு. எனக்கும் கோவம் வந்ததுதான், கை நீட்டி அடிச்சா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் தான். இருந்தாலும் அந்த பொண்ணை அடிக்கிறான்னா அதுல ஏதோ விஷயம் இல்லாம இருக்காது. அந்த பொண்ணு லேசில யாரையும் அடிக்க மாட்டா. அடிக்கிறான்னா விஷயம் ஏதோ பெருசா இருக்குன்னு அர்த்தம். போய் முதல்ல நம்ம ரவியை கேட்போம். ஆமாண்டா மச்சான், நானும் கொஞ்ச நேரத்துல யோசிக்காம அந்த பொண்ணை தப்பா நினைச்சிட்டேன். நீ போய் ரவியை கேளு மச்சான். வா, நம்ம போய் ரவியை கேட்போம். ம் சரிடா, வாங்க போவோம்.